ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது A1 Group study channel. முதல் வகுப்பு பருவம் 3 தமிழ். ஏற்கனவே முதல் வகுப்பு முதல் பருவம் இரண்டாம் பருவம் வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். இது மூன்றாம் பருவம். ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎன் டெட்டுக்கும் டிஎன்பிசிக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் எல்லா பக்கத்தையுமே வீடியோ போட்டு விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். எதுவும் பக்கம் மிஸ் பண்ணியிருந்தாலோ கிளியரன்ஸ் இல்லைனாலோ கமெண்டில் தெரிவிங்க, நான் மறுபடியும் போட்டு விடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, உலா போகலாம். இந்த பாடலுக்கு ஆசிரியர் பெயர் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த புத்தகத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 மார்க்கு 4 வினாக்கள் இருக்குது, அதை பார்க்கலாம். நீங்கள் அதை மட்டும் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா புத்தகத்தை ஃபுல்லாக தேடி அலைய தேவையில்லை. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் குறிப்பெடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது பாடல் வரியை கொடுத்து ஆசிரியர் யார் கேட்கலாம், இல்லை பாடலோட தலைப்பு கொடுத்து ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். அது மாதிரி ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கண்ணாடி. இந்த கண்ணாடிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டில் 2 வரியை கொடுத்து ஆசிரியர் யாருன்னு கேட்டாலும் நமக்கு ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இல்லை இந்த பாடலின் தலைப்பு கொடுத்து கண்ணாடி பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டாலும் அளவல்லியப்பான்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அந்த கண்ணாடி பாட்டை எழுதிக்கோங்க, ஆசிரியர் பெயரையும் எழுதி வச்சுக்கோங்க நோட்டில். அப்புறமா இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன வண்ணம் வேண்டும், என்ன வண்ணம் வேண்டும். பாடலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். இதையும் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்ணங்கள் கொடுத்துருக்குறாங்க. தமிழ் மாதங்கள் மொத்தம் 12. அதையும் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தெரியும். இங்கே வண்ணத்து பூச்சிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆசிரியர் பெயர் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். திசைகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இளையார் ஆத்திசூடி, ஆசிரியர் பாரதிதாசன். ஒற்றுமை வெல்லும், கல்வி கற்கண்டு, எதையும் ஊன்றிப்பார், மற்றவர்க்கு உதவி செய், சமமே அனைவரும், வண்டி பார்த்து நட, தைப்பொங்கல் இனிது, பூச்செடி வளர்த்திடு, வேர்க்க விளையாடு, வெள்ளத்தமிழ் பயில். இது எல்லாமே இளையார் ஆத்திசூடி அப்படிங்கிற தலைப்பில் பாரதிதாசன் எழுதியிருக்கிறாங்க. பொதுவாக ஆத்திச்சூடி ஆசிரியர் யார் கேட்டால் ஔவையார், நமக்கு தெரிஞ்ச ஒரு வினா விடை தான். இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ஆசிரியர் பெயர் கொடுக்கல. இளையார் ஆத்திச்சூடி ஆசிரியர் பாரதிதாசன், ஆத்திச்சூடி ஆசிரியர் ஔவையார், அறிவியல் ஆத்திச்சூடி ஆசிரியர் நெல்லை சு முத்து. இப்படி நம்ம கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டோன்னா அவ்வளோ ஈஸியாக மறக்காது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247, எல்லா எழுத்துக்களுமே கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த புள்ளி வச்ச எழுத்து எல்லாமே மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இது உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. இது எல்லாமே மொத்தம் 247 எழுத்துக்கள். 12, இந்த 12 இன்ட்டு 18 போட்டிங்கன்னா 246 வரும். இந்த ஆயுத எழுத்தோடு சேர்த்து மொத்தம் தமிழ் எழுத்துக்கள் 247. இதோட first standard third term Tamil முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் முதல் பருவம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.